Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய friendship பற்றி தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில், இந்த வீட்டுக்கு ரெண்ட்டுக்கு வந்த புதுசில் ட்ரெஸ்லாம் வந்து தச்சு கொடுத்துட்ருந்தேன். அப்போ ஒருத்தவங்க என்கிட்ட ட்ரெஸ் தைக்க வந்தாங்க. அந்த அக்கா பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து அவங்க பிள்ளைங்களோட படிப்புக்காக இங்கே வந்து இருக்காங்க. அவங்க பிள்ளைங்க ரொம்ப நல்லா வந்து படித்ததுனால மெரிட்லேயே சீட்டு கிடச்சி, ரெண்டு பிள்ளைங்களுக்குமே மெரிட்டில் சீட்டு கிடச்சதுனால இங்கே வந்து படிச்சுட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. அதில் ஒரு அண்ணாவுக்கு பார்த்திங்கன்னா நீட்டில் வந்து கிளியர் பண்ணி ஜாப் வந்து கிடச்சிருக்கு. கேஎம்சியில் வந்து அவங்க அப்பாயின்மெண்ட்டு வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு கேஎம்சியில் கிடச்சிருக்கு. அதாவது சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. கீழ்ப்பாக்கம்னா மென்டல் ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஜென்ரல் ஹாஸ்பிட்டல், சரிங்களா. அங்கே தான் பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு கூட சொல்லலாம். அங்கே வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் அப்படியும் சொல்லிக்கலாம். ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு ஜாப் கிடச்சிருக்கு. அதனால் இங்கேருந்து வெக்கேட் பண்ணிவிட்டு அங்கே ரெண்ட்டுக்கு வந்து போகிறாங்க. அவங்க பிள்ளைங்களுக்காக மட்டுமே ஸ்டே பண்ணி அவங்க பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வச்சு வேலையை வாங்கிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பாப்பா இருக்காங்க இல்லையா, அவங்க போஸ்டிங் வாங்குறதுக்குள்ளே பக்கத்துலேயே வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க்குக்கு போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. கேஎம்சிலையும் வந்து அவங்களுக்கு 50K தரேன்னு சொல்லியிருக்காங்களாம். அங்கேயுமே வந்து கூப்பிட்டுருக்காங்களாம் ஜாபுக்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரீசனுக்காக அவங்க இங்கேருந்து வெக்கேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தேன். வந்தோடனே என்னை பால்கனிலேருந்து அவங்க என்னை பார்த்துட்டு கீழே அவங்க குப்பை போடுறதுக்காக வந்திருந்தாங்க. என்னை பார்த்தோன்னே அனிதா அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஓடி வந்தேன். கடகடன்னு குழந்தைங்கிட்ட சொல்லிவிட்டு ஒரு 2 செகண்ட் கீழே போய் நின்னேன். எங்கள் படிக்கிட்டே வந்துட்டாங்க. வந்து மேலெல்லாம் எப்பவும் வரமாட்டாங்க, ரொம்ப ரேரு. அம்மா நாங்கள் வந்து இந்த மாதிரி வெக்கேட் பண்ணிட்டு போகிறோம், உங்ககிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டா மனசு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். தம்பிக்கு வந்து இங்கே கேஎம்சியில் ஜாப் கிடச்சிருக்கு, அதனால் நாங்கள் அங்கேயே போகிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போல்லாம் வந்து நம்ம எவ்வளோ பேரெல்லாம் வந்து மோசமாக பார்க்குறோம் இல்லையா, எவ்வளோ பேர் எப்படி எப்படியோலாம் போகிறாங்க. ஆனால் ஒரு பழகின ஒரு பழக்கத்துக்காக ஜஸ்ட் ஒரு ட்ரெஸ்ஸு தைக்க வரும்போது ஒரு பழக்கம் தாங்க. அதுலேயுமே பார்த்திங்கன்னா நான் அவங்களுது ஒரு சுடிதார் பார்த்திங்கன்னா ஃபிட்டிங் வந்து சரியாகவே வரல அவங்களுக்கு. அதையுமே அவங்க வந்து எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நல்ல கேரக்டர். அந்த அக்கா வந்து இங்கேருந்து போகிறதே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பால் பாக்கெட் வாங்க அதுக்கு இதுக்கு கடைக்கு வந்தாங்கன்னா ஜஸ்ட் அப்படியே சைகையில் பேசிப்போம். நல்ல பெரியவங்க, நல்ல ஒரு கேரக்டர். அவங்களுக்கு 2 பிள்ளைங்க, 2 பேருமே டாக்டர். அவங்க பிள்ளைங்களுக்காகவே அவங்க ஹஸ்பண்டை விட்டுட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ணி அவங்க பிள்ளைங்களை சக்ஸஸ் பண்ண வச்சுட்டாங்க. நல்ல ஒரு மதர். ஓகே, இந்த மாதிரியான ஒரு நல்ல ஃப்ரெண்டை இதுக்கப்புறம் லைஃப்பில் எப்போ மீட் பண்ண போகிறேன்னு தெரியல. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை சடனாக எடுக்கணுன்றதுனால ஃபோனை கூட எங்கேயுமே ஃபிக்ஸ் பண்ணாமல் நான் அப்படியே தூக்கி பிடிச்சி பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் நான் பண்ணி கொடுக்கணும். நமக்கு பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க அப்படின்னாவே நம்ம ஃப்ரீயே கிடையாது சுத்தமாக. அதனால தான் பார்த்திங்கன்னா நான் உட்காந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. கடகடன்னு ஒரு 5 நிமிஷம் இந்த ஒரு நல்ல மெமரியை சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரியான நல்ல நல்ல மனிதர்களை எதிர்காலத்தில் நான் மீட் பண்ணுவேன்னா என்னன்னு தெரியலை. ஸ்நாக்ஸ் ஷாப்பில் ஒரு அக்கா எனக்கு ஃப்ரெண்டு, அவங்க நல்லா படித்தவங்க. ஆனால் பார்த்திங்கன்னா பஜ்ஜி, போண்டா, நிறைய விஷயங்கள், ஸ்நாக்ஸு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ்லாம் வந்து சூப்பராக பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரத்தில் அவங்களோட ஷாப் வந்து நான் வீடியோ எடுக்க தான் போகிறேன். ஏன்னா அவங்க ரொம்ப நாளாக சொல்லிகிட்ருக்காங்க, நம்மளோட ஷாப் வந்து நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் தான் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இல்லை, எனக்கு டைம் இல்லைன்றதுனால நான் விட்டு வச்சுருக்கேன். அந்த அக்காவாகட்டும், அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்கங்க, எங்கே போனாலும் வந்து நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நம்மள மாதிரியே இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அமையிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால் இதெல்லாம் வந்து நான் சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். எதிர்காலத்தில் நம்ம எப்படிப்பட்டவங்களெல்லாம் மீட் பண்ண போகிறோம் அப்படின்லாம் தெரியாது. இது வரைக்கும் கடவுள் எனக்கு நல்ல நல்ல நண்பர்களை கொடுத்ததுக்கு ரொம்ப பெரிய நன்றியை கடவுளுக்கு சொல்லிக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஷாப்லாம் போகிறோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசும்போது ஏதோ கடவுளையே நேரில் பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் அந்த மாதிரி மனுஷங்களை பார்க்குறதே அதிசயமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட சுற்றத்தில் இருக்கவங்கெல்லாம் அப்படிலாம் இருப்பாங்களா என்னன்னு தெரியாது. பட் இந்த இடத்துல எனக்கு இப்படி ஒரு நல்ல நல்ல நட்புகள் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு கள்ளங்கபடமும் இல்லாமல் நம்மளை போலவே நம்மக்கிட்ட சந்தோஷமாக சிரித்து கடவுள் போல் பேசுகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ அப்படிப்பட்ட மனிதர்களை என் கண்ணில் காமிச்சு அவங்க கூடலாம் வந்து நட்பாக இருக்கும்போது என் மனசுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சந்தோஷம் இது போதும் நம்ம வந்து வாழ்கிறதுக்கு, இல்லைங்களா? ஸோ இது வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அது கூட அந்த அக்கா நான் வெக்கேட் பண்ண போகிறேன்னு வீட்டுக்கிட்ட வந்து எனக்கு சொல்லிட்டு போகும்போது தான் நாமெல்லாம் வந்து எவ்வளோ அளவுக்கு அவங்க மனசில் இருந்திருக்கோம் அப்படிங்கிறது புரிய வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முருகன் கோவிலில் எனக்கு கிடைச்ச பெரிய வரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா லதாக்கா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் ரேகா சிஸ்டர். இந்த மாதிரி நிறைய உறவுகள் அவங்கக்கிட்ட பேசி பார்க்கும்போது தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டு. நிறைய நல்ல விஷயங்களை எனக்கு வந்து என்னோடய லைஃப்க்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னோடய ஒரு சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் அவங்க எல்லாமும் ஒரு சின்ன ஒரு படியாக இருந்திருக்காங்க என்னோடய லைஃப்பில்.
அந்த மாதிரி வந்து நல்ல நல்ல நண்பர்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச கடவுளுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். Thank you to ரேகாக்கா அண்ட் லதாக்கா. ஸோ இந்த மாதிரி உங்களோட லைஃப்பில் எதேர்ச்சியாக நீங்கள் ஒரு சில நண்பர்களை மீட் பண்ணியிருப்பீங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நட்பாக இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட நட்புகள் உங்களுக்கும் கிடைச்சிருந்தது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijaya subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். டாட்டா.